அறுபது வயதிற்கும் மேற்பட்டோருக்கான புதிய ஆரோக்கிய உடற்பயிற்சி மையம் துவக்கம். கோவை சாய்பாபா காலனியில் விண்டேஜ் ஃபிட்னஸ் ஸ்டுடியோ எனும் அறுபது வயதிற்கும் மேற்பட்டோருக்கான உடற்பயிற்சி ஆரோக்கிய மையம் துவங்கப்பட்டது. இம்மையமானது வயது மூப்பினால் ஏற்படும் பாதிப்புகளான நரம்பு தளர்ச்சி, மூட்டு வலி, பக்கவாதம் போன்ற பிரச்சனைகளில் இருந்து தீர்வு காண உடற்பயிற்சி வழங்கப்படும் எனவும், மேலே வயது மூப்பு காரணமாக ஏற்படும் இரத்த கொதிப்பு, மாரடைப்பு போன்ற பிரச்சனைகளில் இருந்து முற்றிலும் தீர்வு காணப்படும் என இதன் பயிற்சி மைய உரிமையாளர் பெருமாள் தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில், உலக நாடுகளில் இதேபோல் பயிற்சி மையம் பல செயல்பட்டு வருவதாகவும், ஆனால் இந்தியாவில் இந்த உடற்பயிற்சிக்கான போதுமான விழிப்புணர்வு இல்லை எனவும், இந்த வகை உடற்பயிற்சியானது இந்தியாவில் புதிய முயற்சியாக இருக்கும் என தெரிவித்தார்.
இருக்கும்போது நான் சீனியர் தெரபிஸ்டாட்டு ரீஹாப் சீனியர் ஃபிட்னஸ் சென்டர்னு சொல்லிட்டு அங்கே எல்லா எல்டர்லி கேருக்கும் என்னை வந்து சீனியர் தெரபிஸ்டாட்டு போட்டாங்க. அப்போ என்ன நான் பார்த்தேன்னா, அறுபது எழுபது வயசுக்கு மேலே lot of fall prevention, fall கீழே விழுறாங்க, உடம்புல வந்து நிறைய சர்ஜரிஸ் வருது, ஸ்ட்ரோக் வருது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ அதை எப்படி தடுக்கலாம்னு அவங்க பார்க்கும்போது ஒரு நல்ல ப்ரோக்ராம் நம்ம கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் பீப்புளை செலக்ட் பண்ணாங்க. அதில் என்னையும் செலக்ட் பண்ணி ஒரு பதினஞ்சு ரிட்டையர்மெண்ட் ஹோம்ஸை என்கிட்ட தந்தாங்க. ஸோ அது ஒரு ஒன் ஹவர் ப்ரோக்ராம். அதில் வந்து என்ன பெனிஃபிட்னா, நமக்கு ஜாயிண்ட் பெயின் மட்டும் கிடையாது, மென்டலி ஃபிசிக்கலி நம்ம ஸ்ட்ரென்த் ஆகும். ப்ளட் ப்ரெஷர், டயபெட்டிக்லேருந்து ஸ்ட்ரோக் வரைக்கும் நம்மளால் தடுக்க முடியும். என்னென்னா அந்த எக்ஸசைஸ் கிளாஸ் எப்படின்னா ஒன் ஹவர் கிளாஸ். அதில் வந்து ஹெட் டு டோ ஸ்ட்ரெச்சிங்லேருந்து ஸ்டெபிலிட்டிலேருந்து அவ்வளோ ரேஞ்ச் ஆஃப் மோஷன் எக்ஸசைஸு, அதுக்கப்புறம் வெயிட் ட்ரைனிங், தெராபேண்ட் ட்ரைனிங், அப்புறம் ஃபால் ப்ரிவென்ஷன் கிளாஸ்னு செப்பரேட்டாக இருக்குது, ஒரு fifteen to twenty minutes coordination exercises, இந்த மாதிரி கிட்டத்தட்ட டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் எக்ஸசைசஸ். இது இந்தியாவிலே ஒரு புது முயற்சி. இதனால் நிறைய சீனியர்ஸ்க்கு லைஃப் வந்து சேவ் ஆகிறது மட்டும் கிடையாது, ஃபினான்ஷியலாகவும் அவங்களால் ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு வர முடியும். ஸோ ஸோ அது மட்டும் இல்லாமல் இது வந்து என்னென்னா நிறைய என்ஆர்ஐ பீப்புள் அவங்கெல்லாம் வந்து தனியாக இருக்காங்க. அவங்க இப்போ பிள்ளைங்கள்லாம் வெளிநாட்டில் இருக்கிற காரணத்தினால அவங்களோட லோன்லினஸ், ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, டிப்ரெஷன் ஆகுது, டிமென்ஷியா வருது. ஸோ அவங்க இந்த மாதிரி கிளாஸ் அட்டன் பண்ணும்போது மென்டலி அவங்க ரொம்ப ஸ்டெபிலிட்டியாகவும் ஸ்ட்ராங்காகவும் மாறுறாங்க. ஸோ இந்த மாதிரி கிளாஸஸ் வந்து இந்தியாவுக்கு தேவை. ஸோ இது வந்து ஒரு குரூப் கிளாஸ். தனியாக வீட்டில் இருக்கும்போது தான் நிறைய வியாதி வருது, நிறைய அவங்க திங்க் பண்ணுறாங்க. ஸோ ஃபிசிக்கலாக எமோஷனலாக நிறைய விஷயங்கள் நடக்குது. இந்த மாதிரி கிளாஸ் வரும்போது அவங்க நாலு பேரை மீட் பண்ணுறாங்க. நாலு மீட் பண்ணுறது மட்டும் இல்லை, டோட்டலாகவே அவங்களுக்கு எல்லா எக்ஸசைஸும் இந்த இந்த விஎஃப்எஸ்ஸில் கிடைக்குது. ஸோ இதனால் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங் ஆகலாம். ஏஜ் கண்டிப்பாக செவன்ட்டி எயிட்டி ப்ளஸ் கண்டிப்பாக போகலாம்.
உங்களுக்கு என்ன மாதிரி
இது வந்து ஸ்டார்டிங்லேயே நாங்கள் ப்ரீதிங் எக்ஸசைஸ் ஒரு five types of breathing exercise இருக்குது, அது பண்ணுறோம். அப்புறம் வெயிட் ட்ரைனிங் இருக்குது. வெயிட் ட்ரைனிங்னா ஒரு half K G one kilo dumbbells வச்சு டோ டு ஃபுல்லாகவே அப்பர் லிம் லோவர் லிம் எல்லாத்துக்குமே அதை நான் ட்ரெயின்னால I can handle elderly people. So அதை நான் பண்ணுறேன். அப்புறம் தெரா பேண்ட், அது வந்து ஸ்டெபிலிட்டி ஸ்ட்ரெச்சிங் அந்த மாதிரி பண்ணுறோம். ப்ளஸ் இப்போ சில நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், நடந்து போகிறாங்க, திடீர்னு விழுந்துட்டாங்க, ஹிப் ஃப்ராக்சர் ஆகிட்டு.